Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக RAVA KHEER தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது RAVA PAYASAM, RAVA KHEER, ரவா கஞ்சி என்ன வேணாலும் சொல்லலாம். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்டட் ரவையாக இருந்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் பத்து முந்திரி பத்து திராட்சை போட்டு நல்லா பொன்னிறமாக பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே நெய்யில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு லிட்டர் நல்லா திக்கான பாலை காய்ச்சி இதோடு சேர்த்துக்கலாம். பால் ஆல்ரெடி காய்ச்சினதுனால லைட்டாக சூடானாலே போதும். இப்போது நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டியால் இந்த மாதிரி கிளறி கொடுக்கலாம். அப்போ தான் கட்டி எதுவும் ஆகாது. இதை கைவிடாமல் நல்லா பொறுமையாக கிண்டிவிட்டே வாங்க. நல்லா கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஸ்லோவாக கிண்டுங்க. அப்போ தான் ரவை நல்லா வேகும். இப்போ ரவை நல்லா வெந்ததும் இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதோடவே நான் ரொம்ப இலை சேர்த்துருக்கேன். இந்த இலை சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இருந்துச்சுன்னா சேருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த இலையோட வாசனை வந்து அந்த கஞ்சியில் நல்லா இறங்கும். இதோடவே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா கூட ஃப்ளாப்பே ஆகாது. அவ்வளோ சூப்பராக வர ரெசிபி இது. அவ்வளோதான், சூப்பரான ரவா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.